அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் பதினொன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யும் முறை பற்றி நமது சேனல்ல நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அதோட லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது தவறாம அந்த பதிவை பார்த்து அந்த பதிவின்படி நீங்க வாராகி தேவி வழிபாடு செய்யுங்க. நீங்க நினைத்ததெல்லாம் நிச்சயமா நடக்குங்க. வெள்ளிக்கிழமையில இந்த இலை கிடைத்தது அப்படின்னா அதில் இந்த பொருளை தடவி வாராகி தேவி முன் அமர்ந்து உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. கேட்டது கேட்டபடி கிடைக்கும். நிறைய பரிகாரங்கள், பூஜைகள், விரத முறைகள். விரதம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சஷ்டி விரதம், வெள்ளிக்கிழமை விரதம், சந்தோஷ மாத விரதம், பிரதோஷ விரதம், திங்கட்கிழமை விரதம், இது மாதிரி நிறைய விரதங்கள் இருக்கு. பூஜைகள்னு நிறைய இருக்கு, யாகங்கள்னு நிறைய இருக்கு, பரிகாரங்கள் அப்படின்னு நமக்கு நிறைய இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பரிகாரம். ஜோதிட ரீதியாக நிறைய பரிகாரங்கள் இருக்கு, மாந்திரிக ரீதியாக நிறைய பரிகாரங்கள் இருக்கு. ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய பரிகாரங்களாகட்டும், மாந்திரிக பரிகாரங்களாகட்டும், பூஜைகளாகட்டும், விரதங்களாகட்டும், நீங்க எதை செஞ்சாலும் அதுல நம்பிக்கை ரொம்ப அவசியங்க. தெய்வ வழிபாடு அப்படின்னாலே அதோடைய அடிப்படையே முதல்ல நம்பிக்கை தான், அடுத்தது முயற்சி. இது ரெண்டுமே இருந்தது அப்படின்னா எதற்காக நீங்க வழிபாடு செய்றீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. வெள்ளிக்கிழமையில நீங்க எந்த நேரத்துல வழிபாடு செய்தாலும் சரி, செம்பருத்தி இலைகளை சேகரித்துக்கோங்க, ஒற்றை படையில சேகரித்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டு மூன்று பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி, இப்ப கடன் தீரணும் அப்படின்னா அதுக்கு தனி இலை, குடும்ப ஒற்றுமை வேணும்னா அதற்கு தனி இலை, தொழில் முன்னேற்றத்திற்கு ஒரு இலை, இப்படி என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இலைகளை சேகரித்துக்கோங்க. இப்ப செம்பருத்தி இலை அப்படின்னு உடனே நீங்க என்ன செம்பருத்தி இலைனாலும் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னா கூடாது. ஒற்றை இதழ் கொண்ட செம்பருத்தி பூ இருக்கும் பாருங்க, அதுவும் சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடிய நாட்டு செம்பருத்தி பூ இருக்கக்கூடிய அந்த மரத்தினுடைய அந்த செடியினுடைய இலைகளை தான் நீங்க சேகரித்துக்கணும். அந்த இலையை நல்லா சுத்தமா தண்ணீர் ஊத்தி கழுவிட்டு அதுல நிறைக்க மஞ்சள் தடவுங்க. மஞ்சள் தடவிட்டு ஒவ்வொரு இலையும் ஒவ்வொரு தடவையும் கையில வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா அந்த இலையை கையில வச்சுட்டு கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு வாராகி தேவி பாதத்துல வைங்க. குடும்ப ஒற்றுமை வேணுமா, அதற்கு தனி இலையை எடுத்து மஞ்சள் தடவுங்க, வாராகி தேவி பாதத்துல வைங்க. இதை மாதிரி இப்போ அஞ்சு பிரச்சனை ஏழு பிரச்சனை இதை மாதிரி நீங்க ஒவ்வொன்னா வேண்டி வாராகி தேவி பாதத்துல வச்சுட்டு மனதார வாராகி தேவி நினைச்சு வழிபாடு செய்யுங்க. அதன் பிறகு வழிபாடு செய்து முடித்த பிறகு அந்த இலைகளை சிறிய மாலை போல் கட்டி மஞ்சள் நூலால மாலை மாதிரி கட்டி சுருட்டி இலையை சுருட்டி மஞ்சள் நூலால மாலை மாதிரி கட்டி வாராகி தேவி கழுத்துல போட்டுருங்க. மறுநாள் அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. இந்த பரிகாரத்தை இந்த வெள்ளிக்கிழமையில நீங்க செஞ்சு பாருங்க.
நிச்சயமாக நீங்க நினைச்சதெல்லாம் வாராகி தேவியின் அருளால நடக்குங்க. பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் எல்லாமே ஐம்பது சதவீத ஆஃபர்ல அறிமுகப்படுத்தியிருக்கேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.